மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் மகன் விஜய பிரபாகரனின் சொத்து மதிப்பு ரூபாய் பதினேழு கோடி என வேட்புமனு தாக்கலில் குறிப்பிட்டுள்ளார். பௌர்ணமி நன்னாள் மற்றும் பங்குனி உத்திரம் என்பதால் அதிமுக, திமுக, பாஜக, பாமக, விசிக உள்ளிட்ட கட்சிகளைச் சேர்ந்த வேட்பாளர்கள் மக்களவைத் தேர்தலுக்காக வேட்புமனுவை நேற்று தாக்கல் செய்தனர். Vijaykanth மறைவுக்கு பிறகு நடக்கும் முதல் தேர்தல் என்பதாலும் அவருடைய மகன் போட்டியிடுகிறார் என்பதாலும் அனைவரது கண்களும் தேமுதிக வேட்பாளர்கள் மீதே இருக்கின்றன. Vijaya Prabhakaran நேற்றைய தினம் விருதுநகரில் தேர்தல் நடத்தும் அதிகாரியிடம் வேட்புமனுவை தாக்கல் செய்துவிட்டு வெளியே வந்தார். அந்த வேட்புமனுவில் அவர் தனக்கு இருக்கும் சொத்து மதிப்பை குறிப்பிட்டுள்ளார். விஜய பிரபாகரனுக்கு ரூபாய் பதினேழு கோடி மதிப்பில் சொத்து இருப்பதாக கூறியுள்ளார். ரூபாய் பதினொன்று புள்ளி முப்பத்தி எட்டு கோடி மதிப்பில் அசையும் சொத்துக்களும் ஆறு புள்ளி ஐம்பத்தி ஏழு கோடி மதிப்பில் அசையா சொத்துக்களும் இருப்பதாக மொத்தம் பதினேழு கோடி ரூபாய் மதிப்பில் சொத்துக்கள் இருப்பதாக தெரிவித்திருந்தார்.